அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த அஹ், இது supremecourt judgment இன்னும் காலதாமதம். எல்லாரும் சொன்னாங்க பதினஞ்சாம் தேதி ஜட்ஜ்மெண்ட் வருது வருது என்று சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கு தான் பதினஞ்சாம் தேதி. ஜட்ஜ்மெண்ட்டுக்குரிய அறிகுறி இல்லை. ஆனால் எப்படியாவது ஒரு முடிவு வர வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறோம். அஹ், நம்ம ஜெபிக்கிறோம், முயற்சி எடுக்கிறோம். ஆனாலும் ஆண்டவருக்கு தெரியும் தண்ணீர் எப்பொழுது ரசமாக வேண்டும். அது வரைக்கும் தத்தளிப்பை அந்த குடும்பத்திற்கு கொடுத்தார். அதே போல நம்முடைய தென்னிந்திய திருச்சபை தத்தளித்து கொண்டிருக்கிறது. தண்ணீர் ரசமாகக்கூடிய நேரம் சமீபமாக இருக்கிறது. நிச்சயமாக ஆண்டவர் கண்டும் காணாத போல் இருக்க மாட்டார். சற்று நேரம் இருந்தார். அதற்கு பிறகு இந்த கற்சாடிகளை தண்ணீரை நிரப்புகள் என்று சொன்னார். நிரப்பினார்கள். அப்புறம் பந்தி விசாரிப்புக்காரனை தண்ணி பந்தியிலே பரிமாற சொன்னார். பரிமாறும் பொழுதும் தண்ணீராக இருந்தது, ஊற்றும் பொழுதும் தண்ணீராக இருந்தது. அதை எடுத்து பருகும் பொழுது அது திராட்சரசமாக மாறினது. அதே போல நம்முடைய தென்னிந்திய திருச்சபை எவ்வளவோ தத்தளித்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த ஸ்தம்பிப்பு எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் அது நன்மையை கொண்டு வருமே தவிர தீமையை கொண்டு வராது. சீக்கிரத்தில் நம் நீ- நீதிபதி மூலம் தீர்ப்பை நாம் எதிர்பார்ப்போம். மூன்று தரப்பு தீர்ப்பு எது? மூன்று தரப்பில் எந்த தரப்புக்கு தீர்ப்பு வருகிறது? ஒன்று, எல்லா அமெண்ட்மெண்ட் எல்லாம் செல்லாது, ரிட்டையர்மெண்ட் எழுபது வயது செல்லாது என்று முதல் தரப்பு வாதம். அவர்கள் அவர்கள் வாதத்தின்படி தீர்ப்பு வந்தால் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கக்கூடியவர்கள் மறுபடியும் தேர்தலை கீழிருந்து ஒவ்வொரு திருமணத்தை நடத்தி ட்ரெஷரராகவும் ஜெனரல் செக்ரட்டரியாகவும் மற்றும் மாடரேட்டர் எல்லாவற்றையும் தேர்ந்தெடுத்து கொடுப்பார்கள். இரண்டாவது பார்ட்டி என்ன சொல்கிறாங்க? பெர்னடோ சத்யராஜா மற்றும் யார் விமல் சுகுமார், அஹ், இவர்கள் டெப்டி மாடரேட்டர், இவர்கள் தரப்பு வாதங்களுக்கு தீர்ப்பு வந்தால் அஹ், ஏற்கனவே இவர்கள் பதவியேற்ற அந்த பதவி கண்டினியூ ஆகும். அட்மினிஸ்ட்ரேட்டர் வெளியே சென்று விடுவார்கள். இவருடைய ஆட்சி காலம் மறுபடியும் தொடரும். மா டெப்டி மாடரேட்டராக இருக்கிறவர் மாடரேட்டராக ப்ரொமோஷன் செய்யப்படுவார். இதுதான் நம்முடைய சிஎஸ்ஐ டயசிஸுடைய திருமணத்துக்குரிய சட்டம். ஆகவே இரண்டாவது தரப்பு வாதம் அஹ், கேட்கப்பட்டால் இப்படி. மூன்றாவது தரப்பு வாதம், அதாவது ரசலம் ஐயா, அது பழைய மாடரேட்டர் ஐயா, அஹ், ஜார்ஜ் ஸ்டீஃபன் ஐயா பழைய அஹ், பிஷப், மெட்ராஸ் பிஷப், இவர்களுடைய வாதத்தின்படி தீர்ப்பு வந்தால் என்னாகும்? எழுபது வயது வரைக்கும் எல்லா போதகர்களும் எக்ஸ்டென்ஷன் ஆவார்கள். மறுபடியும் யார் மாடரேட்டர் உள்ளே வந்து விடுவார். பழையபடியும் அந்த ஆட்சி நடக்கும். அப்போ முதலாவது அஹ், வாதம் வந்து எல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணி புதிதாக நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பது. இரண்டாவது வாதம் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற டெப்டி மாடரேட்டர், ஜெனரல் செக்ரட்டரி, ட்ரெஷருடைய காலங்கள் நீடிக்கப்படும். ஆனால் எழுபது வயது தொடர முடியாது. மூன்றாவது தரப்பு வாதம் எழுபது வயது தொடர முடியும் என்று தீர்ப்பு வந்தால் பழைய ஆட்சி அப்படியே நடக்கும். மாடரேட்டர் மாடரேட்டர் இருப்பார். எழுபது வயதுக்குரிய ஏற்கனவே ரிட்டையர்டாகி வீட்டுக்கு போனவங்க மறுபடியும் ஆயர்களாக திரும்ப வருவார்கள். இதில் எதை கர்த்தர் தேர்ந்தெடுத்து கொடுப்பார் என்பதை சற்று வே காத்திருந்து நாம் பார்ப்போம். நல்லதொரு தீர்ப்பை கர்த்தர் கொடுப்பார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இதற்காக நாம் ஜெபம் செய்வோம். சீக்கிரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வெளிவரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த மாதம்தான் நமக்கு கடைசி. அடுத்த மாதம் அந்த நீதிபதி அவர்கள் ரிட்டையர்ட் ஆகுறாங்க. ஆகவே இந்த முப்பதாம் தேதி வரைக்கும் தான் கோர்ட் நடக்கும். அடுத்த மாதம் சம்மர் வெக்கேஷன். ஆகையினால இந்த இந்த மாத இறுதிக்குள் தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சிலர் சொல்கிறாங்க ஈஸ்டருக்கு முன்பதாக தீர்ப்பு வரும் என்று. அப்படி என்றால் இந்த வருகிற வெள்ளிக்கிழமைக்கு முன்பாக தீர்ப்பு வரலாம். ஒருவேளை நாளைய தினமே இன்றைக்கு லிஸ்ட்டில் சேர்த்து தீர்ப்பு வரலாம். எல்லாம் ஆண்டவர் அறிவார். நம்முடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். எல்லாரும் தொடர்ந்து இந்த உச்ச இது பெரிய வாரம், இதற்காக நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. நம்முடைய திருமண்டல வழக்கு தீர்ப்பு வரட்டும். புனித வெள்ளிக்கு முன்பதாக வியாழக்கிழமைக்குள்ள தீர்ப்பு வரும்படி நாம் எல்லாரும் ஜெபிப்போம். ஆகிலும் கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.